பொதுவாக கட்டுரை எழுதுகிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப ஆழமாக ஒன்றும் சிந்திக்கிறது இல்லை. எழுதுன கட்டுரையே திருப்பி திருப்பி எழுதிட்டுருக்காங்க அப்படிங்கிறது சில மாத பத்திரிகைகளை படிக்கும்போது அப்படின்னு தோணுது. மாத பத்திரிகைகளை நிறுத்தி விடலாம் என்று தான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த பீரியாடிக்கல் என்கிற முறையில் அதை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார். மற்றபடி அதனுடைய வேல்யூ எல்லாம் முடிந்து விட்டது. தமிழ்நாடை மூன்று விதமாக கட்டுரையாளர்கள் பிரிக்கிறார்கள். 5 ரூபாய் biscuit வாங்கக்கூடியவங்க, 50 ரூபா biscuit வாங்கக்கூடியவங்க, 500 ரூபா biscuit வாங்கக்கூடியவங்க. மூன்று சமூகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டை தான் சொல்கிறேன். இந்த மூன்று சமூகங்களையும் எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்டுரையாளர்கள் ஒரு பெரிய சிந்தனையாளர்களே எல்லாம் கிடையாது. அந்தந்த தேவைக்கு எழுதி கொண்டு போகக்கூடியவர்கள். அவர்களே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சொசைட்டி 5 ரூபாய் biscuit என்றும் 50 ரூபாய் biscuit என்றும் 500 ரூபாய் biscuit என்றும் வகைப்படுத்தி வைத்திருப்பதை பார்க்கும்போதே நமக்கு அது கொஞ்சம், அது மாஸ் பத்திரிகைகள் அப்படி தான் செய்யும். அவைகளுக்கு தேவை மக்களை வகைப்படுத்துவது. வகைப்படுத்தி அவர்களுடைய சுவை என்ன, அவர்கள் என்ன விரும்புகிறார்கள், அது கன்சியூமர் பார்வை இருக்கும். அதில் சிலர் அதை பொருளாதார பார்வைக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அந்த கட்டுரைகள் தொடர்ந்து எழுதப்படுகின்றன. அதற்கான எழுத்தாளர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதையும் நம்பி பயணிப்பவர்களும் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு சூழலில் இம்மாதிரியான சமூகங்கள் ஒரு விசித்திரமானவை. அந்த 5 ரூபாய் பிஸ்கட்டை வாங்குவதற்கு நீங்கள் பெட்டி கடைக்கு போனாலோ அல்லது மளிகை கடைக்கு போனாலே, இப்பொழுதெல்லாம் மளிகை கடை என்று சொல்லக்கூடாது, அவைகளெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்கள். அங்கே போனாலே 50 ரூபாய் பிஸ்கட்காரர்களுக்கு உடனடியாக கிடைத்துவிடும். ஏனெனில் அவர்கள் மாதம் ஒரு 16,000 ரூபாய் வரை அவர்கள் மாதம் செலவிடுகிறார்கள். இந்த 500 ரூபாய் biscuit வாங்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்பொழுது வருகிறார்கள், எப்பொழுது பர்ச்சேஸ் செய்வார்கள் என்பதெல்லாம் கணக்கே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அதிக மரியாதை இருக்கிறது. அவர்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவு. இந்த பக்கமாக எல்லாம் வரமாட்டார்கள், நேரமும் இருக்காது. இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்களை பார்க்கும்போது 5 ரூபாய் பிஸ்கட்காரர்களை என்ன பாடுபடுத்துவார்கள் என்பதை தான். அதுவும் 4.5 வருடமாக அங்கிருந்து எந்த பணப்புழக்கமும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. திடீரென்று பணப்புழக்கத்தை காண்பித்தால் மக்கள் எல்லாம் அவர்களை நோக்கி திரும்பி விடுவார்கள்.